Welcome to Nila's Kitchen. நான் Vaazhaikkaai Podimaas பண்ண போகிறேங்க. உருளைக்கிழங்கு பொடிமாஸ் பண்ணோன்னா அதே ரெசிபி தான் வாழைக்காயில் பண்ணுறோம். வாழைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். கடுகு பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா, வரமிளகா, பச்சை மிளகா உங்களுக்கு விருப்பம் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தாளிச்சிட்டு வெங்காயத்தை வதக்கி தேங்காய் பூ போட்டுடணும். தண்ணியில் வாழைக்காயை போட்டு மூடி வச்சிடுறேன். அவ்வளோதான். வெந்தோனி பார்க்கலாம். சீக்கிரம் வெந்துடும். வெந்தோனி காமிக்கிறேன். வாழைக்காய் வெந்துருச்சு. தண்ணியில் போட்டு ஆற வச்சுட்டு தோலை விரித்து துருவிட்டு காமிக்கிறேன். வாழைக்காய் உரிச்சாச்சு. இதை நம்ம சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப நசுக்காமல் அப்படியே போலாக அப்படி சீவினோம்னா உதிரி உதிரியாக வந்துடும். ரொம்ப குலைவாக வேக வைக்காமல் இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். இதுவே கொஞ்சம் குழஞ்சிருச்சு. பட் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட முன்னாடி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் நல்லா துருவி வச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், ஒரே ஒரு மிளகா வத்தல் பொரிச்சு முடிஞ்ச உடனேயும் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் இது வதக்கிக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நான் வாழைக்காயை போட்டுக்கிறேன். வதங்கிருச்சு. நான் வாழைக்காயை போட்டுக்கிறேன். போட்டால் ரொம்ப நேரம் கிளறக்கூடாது, குழஞ்சி போயிடும். உப்பு இந்த அளவு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை நான் கலரிக்கிறேன். இப்படி அடியில் விட்டு கலரிக்கணும். தேங்காய் பூ போட்டுக்கிறேன். அவ்வளோதான். கிளறிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான். Vaazhaikkaai Podimaas பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக சமைச்சிடலாம். மல்லி இலை தூவிக்கிறேன். அவ்வளோதான். எடுத்து வச்சிடுறேங்க. அவ்வளோதாங்க. Vaazhaikkaai Podimaas ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.